T V K கட்சியில் இரண்டு கோடி உறுப்பினர்கள். கேப்டன் சமாதியில் விஜயின் முடிவு. Vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கி இருப்பதாக அறிக்கை வெளியிட்டார். அவர் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தான் போட்டியிட போவதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று பனையூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உட்கட்சி அமைப்பு விரிவாக்கம் தொடர்பாக ஆலோசனைகள் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் காலை ஒன்பது மணி முதல் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. மேலும் இந்த ஆலோசனை சில மணி நேரங்கள் நடக்கும் என தெரிகிறது. இதனிடையே கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் செய்தியாளர்களை சந்தித்து கூறியிருப்பதாவது, இரண்டு கோடி வாக்காளர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும் என தலைவர் Vijay உத்தரவிட்டு உள்ளார். எத்தனை நாட்களுக்குள் சேர்க்கப்படும் என்பதை உறுப்பினர்கள் தெரிவித்தார்கள். அதை Vijay இடம் சொன்னோம். அவரும் அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாக்காளர்களை சேர்க்குமாறு தெரிவித்திருந்தார். அதுபோல கட்சியின் நியமனங்கள், அறிவிப்புகள் அனைத்துமே கட்சியின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் தான் வெளியிடப்படும். தனக்கு தெரியாமல் எந்த ஒரு மாவட்ட அளவிலான பதவியும் வழங்கக்கூடாது என Vijay உத்தரவிட்டு உள்ளாராம். இரு தொகுதிகளுக்கும் ஒரு மாவட்டம் விரைவில் நிர்வாகிகளை நியமனம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு புசி ஆனந்த் தெரிவித்துள்ளார். மேலும் Vijayயும் பல முடிவுகள் எடுத்துள்ளாராம். Vijayakanth மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டவர் Vijay. இதனால் அவரின் மரணத்தின் போது மிகவும் சோகத்தை அடைந்தார். அவருடைய இறப்பின் போதே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என தீவிரமாக முடிவு எடுத்து விட்டாராம்.